கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் வெள்ளைப்போள நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 23:1. பவுல் ஆலோசனை சங்கத்தாரை உற்று பார்த்து. பாருங்க, இந்த இடத்துல பவுல் ஆலோசனை சங்கத்தாரை உற்று பார்த்துன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? எதற்காக நின்று கொண்டிருக்கிறார் அப்படின்னா, அவங்க முன்னாடி அவங்கெல்லாம் பவுலை நியாயம் தீர்ப்பதற்காக பவுல் குற்றவாளியை போல நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு காலத்தில் இந்த பவுல் யார் தெரியுங்களா? இந்த ஆலோசனை சங்கத்தில் ஒரு மெம்பராக இருந்தவர். ஆனால் இன்றைக்கு அதே ஆலோசனை சங்கத்தில் ஒரு குற்றவாளியாக அவர் நின்று கொண்டிருக்கிறார். என்ன விஷயம் தெரியுங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்காக, இயேசுவுக்காக தன்னுடைய வாழ்க்கையில் லாபம் என்று நினைத்த எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணிவிட்டு அவர் வந்ததுனால, இன்றைக்கும் கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காகன்னு சொல்லி நிறைய காரியங்களை இழந்திருப்பீங்க. அதை குறித்து உங்களுடைய இருதயம் ரொம்ப வேதனைப்படலாம் சில சமயங்களில். ச்சே, நாங்கள் இருந்திருக்க வேண்டிய ஆள், ஆனால் இன்றைக்கி நாங்கள் இல்லை, நான் இயேசுவுக்காக வந்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? உங்களை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை என்ன தெரியுமா? இயேசு சொல்கிறாரு, சுவிசேஷத்தின் நிமித்தம் நீங்கள் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் எதை இழந்தீங்களோ இம்மையிலையும் அதை நூறத்தனையாக பெற்றுக்கொள்வீங்களாம், மறுமையில் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வீங்களாம். பவுல் ஒருவேளை அந்த ஆலோசனை சங்கத்தின் அதிகாரத்தை இழந்திருக்கலாம். ஆனால் இம்மையில் நூறுத்தனையாக பவுல் பெற்றுக்கொண்ட அதிகாரம் என்ன தெரியுங்களா? எத்தனை பேர் வியாதியஸ்தர் வந்தாலும் பவுலுடைய கர்ச்சிஃப், பவுலுடைய பெல்ட் எல்லாம் தொட்டவங்க சுகமானாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். பவுல் உலக பிரகாரமான அதிகாரத்தை ஒருவேளை இழந்திருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய விதத்தில் பவுலின் கைகளில் அதிகாரம் இருந்ததை நீங்கள் பார்க்க முடியும். நூறத்தனையான அதிகாரத்தை பூமியில் கர்த்தர் கொடுத்திருந்தார். நித்திய ஜீவனை கொடுத்திருந்தார். மகிமையான கிரீடத்தையும் பவுலுக்காக கர்த்தர் வைத்திருந்தார். அதே போல் இம்மையில் நீங்கள் சில காரியங்களை இழந்தது நிமித்தம் இம்மையில், அதாவது இந்த உலகத்தில் நூறத்தனையான பலனை பெற்றுக்கொள்வீங்க. எதை இழந்தீங்க? பவுல் ஆலோசனை சங்கத்தில் இருப்பதற்கான அதிகாரத்தை இழந்தார். ஆனால் இந்த பூமியின் மேலே மிகப்பெரிய அதிகாரத்தை பவுல் பெற்றுக்கொண்டார். அவர் வாயிலையும் அவருடைய சரீரத்திலையும் அவர் தொட்ட பொருட்களிலெல்லாம் மகிமை வெளிப்பட்டதை நீங்கள் பார்க்க முடிந்தது. மறுமையில் நித்திய ஜீவனும் மகிமையும் பவுலுக்கு இருந்தது. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை இழந்தீங்களோ அதை கர்த்தர் உங்களுக்கு இம்மையில் நூறத்தனையாகவும் மகிமையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தையும் வைத்திருக்கிறார். எனவே நீங்கள் அதை குறித்து வருத்தப்பட வேண்டாம். நாம் ஜபிக்கலாம். பரலோக தகப்பனே ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பவுலின் வாழ்க்கையில் தகப்பனே ராஜா, நீங்கள் சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேற்றினது போல எங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே சில வருத்தங்கள் எங்களுக்கு இருக்கிறது, அதையெல்லாம் நாங்கள் மறக்க பண்ணும்படி தேவன் இம்மையில் நூறத்தனையான ஆசீர்வாதங்களையும் மறுமையில் நித்திய ஜீவனையும் தந்து எங்களை பிளஸ் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.